அனைவருக்கும் வணக்கம். அகம் சேனலின் பார்வையாளர்களே, மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். அகம் சேனல் நம்மை நாமே ஆழமாக அறிந்து கொள்ளும் ஒரு பயணத்திற்கும் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் திறனை வளர்த்துக் கொள்ளும் ஒரு வலுவான தளமாக உருவாக்கப்பட்டுள்ளது. நான் உங்கள் வாசுகி. விழிப்புணர்வும் தெளிவும் நிரம்பிய வாழ்க்கை நோக்கி நீங்கள் பயணிக்க உங்களுக்கு துணையாக இருப்பேன். கடந்த காணொளியில் ராகு கேது உங்கள் கர்ம பாதையை உருவாக்கும் மறைக்கப்பட்ட சக்திகள் என்ற தலைப்பில் இந்த நிழற்கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு தீர்மானிக்கின்றன என்பதை ஆராய்ந்தோம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு, உங்கள் ஆன்மாவின் தூண்டுதலை உணர்கிறீர்களா? ஆத்மகாரகன் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை வெளிச்சமிடுகிறது. எதை அடைந்தாலும் நிறைவு அடையாத ஒரு மன ஏக்கத்தை நீங்கள் அனுபவித்து உணர்ந்ததுண்டா? அல்லது வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட பாதையில் உங்களை தள்ளுவது போல் தோன்றுகிறதா? ஆனால் நீங்கள் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறீர்களா? ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட ஆழமான நோக்கம் உள்ளது. அது நம்மை வழிநடத்தும் ஒரு உயரிய சக்தி. வேத ஜோதிடத்தில் இது ஆத்மகாரகன் என அழைக்கப்படுகிறது. இது உங்கள் ஆன்மாவின் உண்மையான நோக்கத்தையும் இந்த வாழ்க்கையில் நீங்கள் பயணிக்க வேண்டிய பாதையையும் வெளிப்படுத்தும் முக்கிய குறியாகும். ஆனால் பல நேரங்களில் அதன் வழிகாட்டுதலை நாமே அறிந்து கொள்ள மறுத்து விடுகிறோம். அதன் அறிகுறிகள் என்ன என்பதை பார்ப்போம். மீண்டும் மீண்டும் ஒரே சவால்களை சந்திக்கிறீர்களா? வாழ்க்கை நீங்கள் தவிர்க்க நினைக்கும் அனுபவங்களை தொடர்ந்தும் உங்களிடம் கொண்டு வந்து விடுகிறது. அடுத்து, வெற்றியும் பொருள் சேர்த்தலும் இருந்தும் வெறுமையை உணர்கிறீர்களா? ஏனெனில் உங்கள் சாதனைகள் உங்கள் ஆன்மீக நோக்கமுடன் பொருந்தவில்லை. சில அனுபவங்களை ஆழமாக விரும்பினாலும் பயப்படுகிறீர்களா? உங்கள் ஆத்மகாரகன் உங்களை அந்த பாதைக்கு இழுத்துச் செல்லும். ஆனால் நீங்கள் முழுமையாக ஒப்புக்கொள்ள தயங்குகிறீர்கள். உங்கள் ஆத்மகாரகனை புரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நிகழும் முறைமைகளை தெளிவாக காணலாம் மற்றும் உங்கள் ஆன்மாவின் உண்மையான நோக்கத்துடன் ஒத்திசைவாக வாழலாம். உங்கள் ஆத்மகாரக கிரகம் எது என்பதை கண்டுபிடிக்க உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து கிரகங்களிலும் மிக உயர்ந்த டிகிரியில் இருப்பது உங்கள் ஆத்மகாரகனாகும், ராகு கேதுவை தவிர.
மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், அவதானியுங்கள். ராகு கேதுவை தவிர உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து கிரகங்களிலும் மிக உயர்ந்த டிகிரியில் இருப்பது உங்கள் ஆத்மகாரகனாகும். உங்களிடம் பிறப்பு ஜாதகம் இல்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். நான் ஒவ்வொரு ஆத்மகாரகனையும் விளக்கும் போது அவற்றின் விளக்கம் உங்களை எந்த அளவிற்கு பிரதிபலிக்கிறது என்பதை கவனியுங்கள். நம் ஆன்மாவின் நோக்கத்துடன் ஒத்திசையும் கிரக சக்தியை நாம் உள்ளூர உணர முடியும். உங்கள் பிறந்த தேதி, நேரம் மற்றும் இடம் தெரிந்தால் இலவச ஆன்லைன் கருவிகளை பயன்படுத்தி உங்கள் ஜாதகத்தை கணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தை பெற்றவுடன் உயர்ந்த டிகிரியில் உள்ள கிரகத்தை கண்டுபிடியுங்கள். அதுவே உங்கள் ஆத்மகாரகன். இப்போது உங்கள் ஆத்மகாரக கிரகத்தை தெரிந்து கொள்வதால் உங்களுக்கு என்ன பயன் என்பதை பார்ப்போம். உங்கள் ஆத்மகாரகன் உங்கள் வாழ்க்கையில் என்ன சொல்லுகிறது? ஒவ்வொரு ஆத்மகார கிரகமும் தனித்துவமான பாடங்களையும் சவால்களையும் கொண்டுள்ளது. உங்கள் ஆத்மாவின் பாதையை அது எப்படி வழி நடத்துகிறது என்பதை பார்ப்போம். சூரியன் தலைமை மற்றும் நேர்மையின் பாதை. சூரியன் ஆத்மகாரகனாக இருந்தால் உங்கள் ஆன்ம பயணம் தலைமை பொறுப்பு, மரியாதை மற்றும் உங்களின் உண்மையான சுயத்தை வெளிப்படுத்துதல் என்பவற்றை சுற்றி அமையும். எதிர்ப்பு அறிகுறிகளாக தன்னம்பிக்கை குறைவு, பொறுப்புகளை தவிர்த்தல் அல்லது விமர்சனத்தை எதிர்கொள்ள பயப்படுதல் போன்றவற்றை உணரலாம். இதனால் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அழுத்தம், நீங்கள் தலைமை பொறுப்புகளை தவிர்க்க முயன்றால் வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உங்களை ஒரு தலைவராக செயல்பட கட்டாயப்படுத்தும். சந்திரன் ஞானத்துடன் கூடிய உணர்வுகள் மற்றும் பரிவின் பாதை. சந்திரன் ஆத்மகாரகன் எனில் உங்கள் ஆன்ம நோக்கம் ஞானத்துடன் கூடிய உணர்வுகளையும் இமோஷனல் விஸ்டம், உணர்வுகளில் நுண்ணறிவையும் இமோஷனல் இன்டெலிஜென்ஸையும் வளர்த்து பரிவின் பாதையில் நடந்து ஆழமான உறவுகளை உருவாக்குதல் ஆகும். இதன் எதிர்ப்பு அறிகுறிகளாக உணர்வுகளை வெளிப்படுத்த அச்சப்படுதல், உணர்ச்சி வசப்படுதல் அல்லது உங்களை உறவுகளிலிருந்து விலக்கிக் கொள்வது போன்றவற்றை உணரலாம். இதனால் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அழுத்தம், உங்கள் உணர்வுகளை ஒடுக்க முயன்றால் அவை இன்னும் வலுவாக கண்முன் தோன்றி அவற்றை நேரடியாக எதிர்கொள்ள வாழ்க்கை உங்களை கட்டாயம் செய்யும். பரிவின் பாதையை ஏற்க தயங்கினால் நீங்கள் உணர்ச்சி நிறைந்த அனுபவங்கள் அல்லது உறவுகளில் ஆழமான இணைவை தேடும் சூழ்நிலைகளில் தள்ளப்படலாம். செவ்வாய் சக்தி மற்றும் தைரியத்தின் பாதை. செவ்வாய் ஆத்மகாரகன் எனில் உங்கள் ஆன்மாவின் பாடம் தைரியம், உறுதிப்பாடு மற்றும் மூலோபாய நடவடிக்கையை தழுவுவதாகும்.
இதன் எதிர்ப்பு அறிகுறிகளாக சச்சரவுகளை தவிர்ப்பது, தோல்வியை சந்திக்க பயப்படுவது அல்லது உறுதியற்ற தன்மை போன்றவற்றை நீங்கள் உணரலாம். இதனால் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அழுத்தம் உங்கள் நம்பிக்கைக்காக நிலைத்திருப்பதை அல்லது நீங்கள் சண்டையிடுவதை தவிர்த்தால் வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உங்களை சவாலான சூழ்நிலைகளில் தள்ளி உங்கள் போராட்ட உணர்வை வளர்க்க தூண்டும். புதன் அறிவாற்றல், தகவல் தொடர்பு மற்றும் சூழ்நிலைக்கேற்ப அனுசரிக்கும் பாதை, அடாப்டபிலிட்டி. புதன் உங்கள் ஆத்மகாரகனாக இருந்தால் உங்கள் ஆன்ம பயணம் அறிவாற்றல், புத்திசாலித்தனம், தகவல் தொடர்பு திறன் மற்றும் சூழ்நிலைக்கேற்ப அனுசரிக்கும் திறன் ஆகியவற்றை மையமாக கொண்டிருக்கும். இதன் எதிர்ப்பு அறிகுறிகளாக சுய வெளிப்பாட்டுடன் போராடுவது, அதிகமாக சிந்திப்பது அல்லது விமர்சனங்களுக்கு அஞ்சுவது போன்றவற்றை உணரலாம். இதனால் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அழுத்தம் உங்கள் எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்த நீங்கள் தயங்கினால் வாழ்க்கை உங்களை பொது உரைகள், பேசுதல், தீர்வுகள் தேடுதல் போன்ற சூழ்நிலைகளுக்கு தள்ளிவிடும். குரு ஞானம் மற்றும் சுய விரிவாக்கத்தின் பாதை. குரு ஆத்மகாரகனாக இருந்தால் உங்கள் நோக்கம் அறிவை தேடுவதும் ஞானத்தை பகிர்ந்து கொள்வதும் மற்றும் உயர்ந்த கொள்கைகளுடன் அல்லது தர்மத்துடன் வாழ்வதை மையமாக கொண்டிருக்கும். எதிர்ப்பு அறிகுறிகளாக உங்கள் வாழ்க்கை நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியாமல் தவிப்பது, நம்பிக்கையின்மையுடன் போராடுவது அல்லது தனிப்பட்ட வளர்ச்சியை ஏற்க மறுப்பது, புறக்கணிப்பது போன்றவற்றை உணரலாம். இதனால் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அழுத்தம் உங்கள் ஞானத்தை தேடும் இயல்பை நீங்கள் எவ்வளவு அதிகமாக எதிர்க்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் ஒரு வழிகாட்டி அல்லது வழிகாட்டியின் பாத்திரத்தில் அடியெடுத்து வைக்கும் வரை முன்னெடுத்து செல்லும். சுக்கிரன் அழகு, காதல், சமநிலையின் பாதை. சுக்கிரன் ஆத்மகாரகனாக இருந்தால் உங்கள் ஆன்ம பாடம் அன்பு, படைப்பாற்றல் மற்றும் வாழ்க்கையின் இன்பங்களை சமநிலையுடன் அனுபவிப்பதை சுற்றியே உள்ளது. இதன் எதிர்ப்பு அறிகுறிகளாக உறவுகளுடன் போராடுதல், அதிகப்படியான ஈடுபாடினால் தன்னிலை இழத்தல் அல்லது படைப்பாற்றலை புறக்கணிப்பது போன்றவற்றை உணரலாம். இதனால் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அழுத்தம் உங்கள் வாழ்க்கையில் காதல் மற்றும் நல்லிணக்கத்தின் உண்மையான சாரத்தை நீங்கள் அறியும் வரை பிரபஞ்சம் உங்களுக்கு உறவுகளில், கலைத்திறன்களில் அல்லது பொருள் ஆசைகளில் சவால்களை அளிக்கலாம். அவற்றை நீங்கள் சமநிலையில் கொண்டு வரும் வரை. சனி ஒழுங்குமுறை மற்றும் பொறுப்புணர்வின் பாதை.
சனி உங்கள் ஆத்மகாரகனாக இருந்தால் உங்கள் பயணம் பொறுமை, பொறுப்புணர்வு மற்றும் இலக்குகளை அடைய விடாமுயற்சி காட்டுதல் ஆகும். இதன் எதிர்ப்பு அறிகுறிகளாக பொறுப்புகளை தவிர்ப்பது, தோல்வியை கடுமையாக உணருவது அல்லது தோல்வி பயம், சுய ஒழுக்கத்துடன் போராடுவது அல்லது கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை முறை போன்றவற்றை உணரலாம். இதனால் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அழுத்தம், நீங்கள் கட்டமைப்பை எவ்வளவு அதிகமாக எதிர்க்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் தாமதங்களையும் பின்னடைவுகளையும் சந்திப்பீர்கள். உங்களை தண்டிப்பதற்காக அல்ல, ஆனால் உங்களை வலிமையாக்குவதற்காக. உங்கள் ஆத்மகாரகன் எந்த பாதையை உங்களுக்காக உருவாக்குகிறதோ அதை நீங்கள் எதிர்க்காமல் ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை ஒரு இயல்பான ஒழுங்கில் செல்லும். இது நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை மாற்றி உங்கள் உண்மையான ஆன்ம நோக்கத்தை அறிய உதவும். உங்கள் ஆத்மகாரகனை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள்? கீழே கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆத்மகாரகனுடன் ஒத்திசைவாக வாழ்வதற்கு என்ன செய்யலாம்? உங்கள் ஆத்மகாரகன் என்ன வெளிப்படுத்துகிறார் என்பதை இப்போது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதனுடன் நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்பதை அவதானியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் வரும் நிகழ்வுகளை அடையாளம் காணுங்கள். என்ன தொடர்ந்து காண்பிக்கப்படுகிறது? என்ன சவால்கள் தொடர்கின்றன? நீங்கள் எதிர்க்கின்ற ஆற்றலை புரிந்து கொண்டு அதை கட்டி எழுப்புங்கள். உங்கள் ஆத்மகாரகன் ஆற்றலை உள் உணர்வோடு தழுவுங்கள். எதிர்ப்பதற்கு பதிலாக அதன் படிப்பினைகளில் சாய்ந்து கொண்டு அதை கட்டி எழுப்புங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து ஆழமான வழிகாட்டுதலை தேடுங்கள். உங்கள் ஆத்மகாரகன் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் இடம், அதன் அம்சங்கள் மற்றும் வீட்டின் நிலை ஆகியவை மேலும் அர்த்தத்தையும் அடுக்குகளையும் சேர்க்கின்றன. அதன் மூலம் மேலும் தகவல்களை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் உங்கள் ஆத்மகாரகனை பற்றி ஆழமாக அறிந்து உங்கள் பாதையை எவ்வாறு வடிவமைப்பது என்பதை பற்றி அறிந்து கொள்ள விரும்பினால் ஒரு தனிப்பட்ட ஜாதக கணிப்பு விலைமதிப்பற்ற நுண்ணறிவுகளை வழங்கி உங்கள் உண்மையான ஆற்றலுடன் நீங்கள் இணைந்து அதிக விழிப்புணர்வுடன் வாழ்க்கையை சீரமைத்து வழிநடத்த உதவுகிறது. ஒரு உதாரண விளக்கத்திற்காக என் சொந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் ஆத்மகாரகன் குரு ஞானம், விரிவாக்கம் மற்றும் பிறரை கற்றுக் கொடுத்து வழிகாட்டுவதற்கான ஆழ்ந்த நோக்கத்தை குறிக்கும் கிரகம். பல ஆண்டுகளாக நான் அரசாங்கத்தில் ஒரு மனிதவள கொள்கை ஆலோசகராக பணியாற்றி பொதுத்துறைக்கான மனிதவள கொள்கைகள் உருவாக்கத்தில் கவனம் செலுத்தினேன்.
இந்த பணி குருவின் வழிகாட்டல் மற்றும் சேவை என்ற பண்புகளுடன் ஒத்துப்போனாலும் உண்மையான நிறைவு கிடைத்தது என் ஆழ்ந்த அழைப்பை, ஜோதிடத்தையும் ஆத்ம அறிதலையும் அங்கீகரித்து முழுமையாக ஏற்றுக்கொண்ட போதுதான். இந்த பயணம் எனக்கு ஒரு முக்கியமான உண்மையை வெளிச்சமிட்டு காட்டியது. ஆத்மகாரகனுடன் ஒத்துப்போவது வெறும் வெளிப்புற வெற்றியை பற்றியது மட்டுமல்ல, அது உள்நிலையான தெளிவையும் விழிப்புணர்வையும் வளர்த்து கொள்ளும் செயலாகும். உங்கள் ஆத்மகாரகன் உங்கள் வாழ்க்கை பாதையை எவ்வாறு வழிநடத்துகிறது என்பதை புரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பகுத்தாய்வு செய்து உங்கள் உண்மையான திறன்களை வெளிக்கொணர்ந்து உயர்ந்த விழிப்புணர்வுடன் வாழ்க்கையை எடுத்துச் செல்ல உதவும். சுய தேடுதலின் பயணம் ஆழமானது, வாழ்க்கையை மாற்றும் சக்தி வாய்ந்த ஒன்றும் ஆகும். உங்கள் ஆத்மகாரகாவை புரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் ஆன்மாவின் உண்மையான நோக்கத்தை தெளிவாக அறிந்து அதனுடன் ஒத்திசைவாக வாழலாம். இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்தால் அகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதிய வீடியோக்களை உடன் தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்துங்கள். இந்த தகவல் பயன்படும் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் இன்னொரு ஆழமான ஜோதிட கருப்பொருளில் உங்களை அழைத்துச் செல்கிறேன். அதுவரை விழிப்புணர்வும் தெளிவும் நிரம்பிய வாழ்க்கையை அணுகுங்கள். நம் தெளிவே நமக்கு வழிகாட்டும். இத்துடன் நான் வாசுகி உங்கள் அகத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.